வணக்கம். இது வந்து சின்னவாடி கிராமம். என் பேர் விஜயகுமார், விருதாச்சலம் வட்டம், கடலூர் மாவட்டம். நாங்கள் வந்து சம்மங்கி பயிர் வச்சுருக்கோம். ரெண்டாவது ரோஸ் பயிர் வச்சுருக்கோம். அடுத்து வந்து இப்போது ரீசெண்டாக ஒரு ஒரு வருஷமாக மல்பரி பயிர் வச்சு பட்டுப்புழு வளர்க்குறோம். இன்றைக்கி தான் மொதல் நாள் புழு வந்திருக்கு, நைட்டு தான் வந்திருக்குது. வாங்க ஷெட்டுக்குள்ளே போவோம். ஆ
ஆ இந்த புழு எங்கேருந்து வருது?
இது வந்து திருவண்ணாமலையிலேருந்து வருது, கீர்த்தின்ற ஜாக்சன்லேருந்து வருது.
ஆ.
இதுதான் வந்து நேற்று நைட்டு வந்தது. நூற்றி இருபது முட்டை தொகுப்பு. பாருங்கள், நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் வந்த உடனே நாங்கள் இன்னும் தழை வைக்கல. இப்போ தான் ரிலீஸ் ஆகி வெளியே வந்திருக்குது. நாளைக்கு காலையில் தான் தழை வைக்கணும். நாளை காலையில் தான் தழை வைக்கணும். மொதல் வேலையே நாளை காலையில் தான் வைக்கணும். நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஆரோக்கியமான புழு எப்படி இருக்கும்னா, ஊதி பார்த்தா கரெக்டாக தெரியும். கரெக்டாக இருக்குது. இன்னும் ஒரு பத்து சதவீதம் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. அதை நைட்டுக்குள்ளே ரிலீஸ் ஆகிடும். நாளை காலையில் முத வேலை தழை வைக்கும். அடுத்து நாளைக்கு இது முதல் நாள், நாளைக்கு ரெண்டாவது நாள் வீடியோ போடுறோம்.
ஆ இந்த ஷெட்டு எப்போ போட்டீங்க?
இந்த செட்டு பட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஆ.
இது வந்து அறுபது அடி நீட்டு, இருபது அடி அகலம். இப்போ வந்து ஒரு எட்டு பேஜ் வச்சு எடுத்துருக்குறோம். இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சு எடுத்துருக்குறோம். இது வரையும் நமக்கு ஃபெயிலியர்னால் என்னென்னு தெரியாது. ஃபெயிலியர் இல்லாமல் வச்சு எடுத்துருக்கோம்.
இதெல்லாம் கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு?
இது வந்து கட்டுறதுக்கு இது பெரும்பாலும் நாங்களே ஷெட்டு மட்டும்தான் போட்டோம். ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு போட்டோம். பாக்கி இருக்கிற வேலையெல்லாம் நாங்களே செஞ்சுக்கிட்டோம். இங்கே இருந்த கழி மரத்தை வச்சு சிம்பிளாக நாங்களே செஞ்சுக்கிட்டோம்.
இது எடு. இது வந்து தான் சம்மங்கி. நல்லா பணப்பயிர், சரியாக பண்ணுனா நல்லா வரும். இது வந்து வச்சு ஒரு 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 தரம் தான் கட்டிங் பண்ணியிருக்கோம், புதுசு. இது வந்து ஒன்றரை ஏக்கர், பழசு அங்கே இருக்குது. அந்த பக்கம் இதுதான் மல்பெரி செடி. இது வந்து எழுபத்தஞ்சு நாள் இருக்கும். இந்த செடியினுடைய இது எழுபத்தஞ்சு நாள் இருக்கும். நல்லா வளர்ந்துருக்குது. எவ்வளோ தூர் வந்திருக்கு பாருங்கள். நல்லா வேலை நல்லா வளர்த்துருக்கோம். இது வந்து ரெண்டு ரெண்டரை ஏக்கர் இருக்குது. இது இது மாதிரி தழை ரெண்டரை ஏக்கர் இருக்குது. போன பேச்சு போக இப்போ அடுத்தது இந்த நூற்றி இருபது முட்டைக்கு உண்டான தழை வந்து இப்போது இது பேலன்ஸ் இருக்குது. எத்தனை நிமிஷம் போயிருக்கேன்?
அஞ்சு நிமிஷம் போயிருக்கு.
போதுமா?
இந்த அளவு நடந்து வந்திருக்கோம்.
தண்ணி பாய்க்கிறதெல்லாம் சொல்லலாம்டா.
சொல்லலாம்.
இது வந்து போன பேச்சுக்கு நூறு முட்டைக்கு உண்ட இடத்த வெட்டியிருக்கோம். ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் வெட்டியிருக்கோம். மறுபடியும் நல்லா துளுத்து வந்துருச்சு. நல்லா பத்து போத்து பத்து தூர் பாஞ்சு தூர் வந்திருக்குது. நல்லாவே வந்திருக்குது. இன்னும் ஒரு அடுத்த பேட்ச் இல்லாத அதுக்கு அடுத்த பேட்ச் தான் இதை வைப்போம். அடுத்த பேட்சுக்கு அங்கே தழை இருக்குது. இது வந்து அடுத்த பேட்ச், இந்த பேட்ச் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த அதுக்கப்புறம் இந்த பேட்ச், அடுத்த பே அதுக்கு அடுத்த பேட்ச் ரெண்டாவது பேட்சுக்கு தான் இருக்குது தழை. இது ஒரு ஏக்கர் வரும். இது நாங்கள் வந்து ரெயின் ஹோஸ் வச்சுருக்கோம். தண்ணி இதான் ரெயின் ஹோஸு. பாஞ்சடி தூரத்துக்கு ஒரு ஒரு ரெயின் ஹோஸ் போட்டிருக்கோம். ரெயின் ஹோஸில் தண்ணி இங்கே தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கிறதால ரெயின் ஹோஸ் போட்டு தண்ணி கட்டுறோம். இங்கே பாருங்கள், சம்மங்கி பாயுது பாருங்கள். ரெயின் ஹோஸ் எப்படி தண்ணி பாயுதுன்னு பாருங்கள். தண்ணி பற்றாக்குறையாக இருக்கிறவங்க இது மாதிரி செய்யலாம்.
பாருங்கள், இதான் ரெயின் ஹோஸு. எப்படி தண்ணி பாயுது பாருங்கள். பூ மாதிரி தூவும். தண்ணி எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் பாய்ச்சலாம். ஏதாவதுனா கமெண்டில் சொல்லுங்கள், ஏதாவது இருந்தால் விளக்கம் சொல்கிறேன், தெரிஞ்சவர்களே சொல்கிறேன். ஓகே, இதுதான் பன்னீர் ரோஸு. பன்னீர் ரோஸும் இந்த ரெயின் ஹோஸில் தான் போட்டிருக்கோம். பாருங்கள், இதுக்கு தனியாக லைன் வச்சுருக்குறோம். தனியாக லைன் வச்சுட்டு ஓ அங்கே போய் மூடணும். அங்கே போய் மூடினா தான் இதான் ரோஸ்.